கோடை வெயிலின் தாக்கத்தை தொடர்ந்து திருத்துறைப்பூண்டியில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருத்துறைப்பூண்டி திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணிகளை வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கும் தர்பூசணி, மோர், இளநீர் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், சார்பணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். திருத்துறைப்பூண்டி ரயில்வே சாலை ஏபிடி பிளாசாவில் உதயமாகியுள்ள காரைக்கால் ஐயங்கார் ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரியில் விதவிதமான நாவில் சுவையூட்டும் ஸ்வீட்ஸ், கார வகைகள், ஜூஸ் வகைகள், பர்த்டே கேக்குகள், குழந்தைகளுக்கான ஸ்நாக்ஸ், சூடான சுவையான அல்வா வகைகளும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏசியில் அமர்ந்து சாப்பிடும் வகையில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் அன்போடு அழைப்பது Karaikal Iyengar sweets and bakery, railway சாலை, திருத்துறைப்பூண்டி.